இந்த வீடியோ ரொம்பவே இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளார எதையாவது ஒன்று சாதிச்சாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ. நீங்க ஒரு சினிமாட்டோகிராஃபரா இருக்கலாம், நடிகரா இருக்கலாம், சிங்கரா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு டெக்னிக்கல் சைட்ல எடிட்டர் அது மாதிரிலாம் கூட நீங்க இருக்கலாம்.
வணக்கம், என் பேர் S Lavanya. I'm a film director. பேய் கொட்டு அப்படிங்கிறது நான் எடுத்த படம். சாங்ஸ் அண்ட் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் சீக்கிரமாக தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது.
உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும், ஆம்பிஷன். அந்த ஆம்பிஷனை நோக்கி நீங்க பயணம் பண்ணுவீங்க. எப்போ இருந்து? சின்ன வயசுல இருந்தே பயணம் பண்றவங்க இருக்காங்க. ஒரு டீனேஜ்ல இருந்து உங்களோட இந்த குறிக்கோளை நோக்கி பயணம் பண்றவங்க இருப்பாங்க. சில பேர் ஒரு 30 வயசு 40 வயசுலதான் அவங்களுக்கு அது தோணும். அதுக்கப்புறம் அவங்க இதை நோக்கி பயணம் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட ஏஜ் குரூப் நீங்க என்னவா இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சினிமாங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக யாராவது அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, உங்களுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்காக யாராவது வந்து துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களோட டேலண்ட்டை பார்த்து அவங்க அப்படியே கூப்பிட்டு இவங்களை அப்படியே நம்ம வந்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்க போறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை. இங்கதான் நீங்க ரியாலிட்டியை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இங்க வந்து எல்லாமே கமர்ஷியல் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ப்ரொடியூசர் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், இல்ல வேற எந்த கேட்டகரி டிபார்ட்மெண்ட்ஸ்ல அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் இதை வந்து ஒரு கமர்ஷியலா பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை மாறி போச்சு. ஸோ காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் மாறிக்கணும். டேலண்ட்டு, வாய்ப்பு, நம்மளுக்காக நம்மளோட வாய்ப்பை நம்மளோட டேலண்ட்டை பார்த்து அவங்க வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்னு காத்துக்கிட்டுலாம் இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். Because நிலைமை மாறும் போது நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். எப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு படத்தை வந்து எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு? ஒரு 24 டிபார்ட்மெண்ட் இருக்கா மெயினா பிரிச்சிருக்கிறது. அது இல்லாம சப்டிவிஷன்ஸ் நிறைய இருக்கு. படம் எடுத்துட்டா மட்டும் தேட்டருக்கு வந்துடாது இல்ல, அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கே. சென்சார் எடுக்கணும், சப்டைட்டில்ஸ் போடணும், ஓகே, ப்ரமோஷன் பண்ணணும், உங்களுக்கு ரிலீஸ் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஒரு படத்தை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் 32 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக இருந்து பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நான் தனியாக இருந்து பண்ணியிருக்கேன். அதுதான் நான் பண்ண உலக சாதனை. அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஒவ்வொரு கேட்டகரியிலையும் என்ன ப்ளஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு, என்ன லூப் ஹோல்ஸ் இருக்கு, இந்தந்த விஷயங்களை நம்ம எப்படி ஈஸியா சாதிக்கலாம், அந்த விஷயங்கள் எல்லாமே நான் இப்போ படிச்சு வச்சிருக்கேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ உங்களுக்காக யாராவது வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்ப நீங்க, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க ஏதோ ஒரு ரீல்ஸ் போடுறீங்க. இப்போ நீங்க அதிகபட்ச முயற்சி என்ன பண்றீங்க அப்படின்னா, சோசியல் மீடியால உங்களோட டேலண்ட்டை நீங்க காமிக்கிறீங்க. ஓகே, அதை பார்த்து யாராவது ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசரோ இம்ப்ரெஸ் ஆகி போய் நம்மளை கூப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில ரீல்ஸா அடிச்சு தள்ள வேண்டியது 1000, 2000, 10,000. ஆனா கடைசியில அவங்கள பார்த்து எந்த டைரக்டரும் கூப்பிட போறது இல்ல, ப்ரொடியூசரும் கூப்பிட போறது இல்ல. கடைசியில அவங்க அந்த ரீல்ஸுக்குள்ளாரியே அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்குவாங்க. எப்படின்னா, அதுக்குன்னு தனி கூட்டம் சேரும். ஒவ்வொரு ஆப்புங்கிறது ஒரு சின்ன ஒரு உலகம். அந்த ஆப்புக்குள்ளார இருக்கிற சுத்திட்டு இருக்கிற அதே மக்கள் அவங்க மட்டும்தான் அதுல திருப்பி திருப்பி சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அதுல இருக்க சில 1000 மக்கள் இல்ல லட்சம் மக்களாவே இருக்கட்டுமே, அவங்க மட்டும் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அவங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதுலயே உங்களுக்கு வந்து என்னன்னா அப்படி ஒரு சந்தோஷம் வந்துடும். அதுலயே நீங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி அதோடைய உங்களோட அந்த ஒரு எய்ம், அதை நோக்கி இருக்கக்கூடிய உங்களோட அந்த ட்ரையிங், சரிங்களா, முயற்சி செய்யறது எல்லாம் அதுலயே முடிச்சுக்கிட்டு அதுலயே சாட்டிஸ்ஃபை ஆகி அதுலயே உங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்குவீங்க. ரெண்டாவது ஒரு கேட்டகரி, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு, ஓகே, அதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எங்கேயாவது ரீச் ஆயிருப்பாங்கல்ல, அந்த ரீச் ஆன ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் கொடுத்து, இதை வந்து உனக்கு தெரிஞ்ச அந்த டைரக்டர் இருக்காங்கல்ல அவங்க கிட்ட கொஞ்சம் கொடுத்துரு, எனக்கு கொஞ்சம் ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு அந்த ரீல்ஸை கொண்டு போய் கொடுப்பாங்க. ஓகே, இதுல என்ன பிளஸ் மைனஸ் எல்லாமே நான் சொல்றேன் பாருங்க. நீங்க ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயத்த கொடுக்குறீங்கன்னா அது ப்ரொஃபஷனலா இருக்கணும். ஜஸ்ட் லைக் that ஒரு ரீல் எல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா எந்த ப்ரொடியூசரோ டைரக்டரோ உங்களை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது ஒண்ணு வச்சுக்கோங்க. ரெண்டாவது, ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? உங்களுக்காக நீங்க தான் இறங்கி நீங்க ட்ரை பண்ணணும். நான் ஒருத்தங்கிட்ட கொடுத்துருக்கேன் அவன் பாத்துக்குவான்னு நீங்க இருந்தீங்கன்னா வருஷ கணக்கா உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான், சரிங்களா? ஒரு கான்டாக்ட் இருக்கு எனக்கு, இவங்கிட்ட இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளார எப்படியோ போயிருவேன்னு ஒரு கான்டாக்ட் இருக்கு, கான்டாக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா கான்டாக்ட்ல மட்டும் நீங்க கொடுத்துக்கிட்டு இப்படி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா மெயின் பிக்சர் மெயின் பீப்புள் கிட்ட நீங்க போய் ரீச் ஆக மாட்டீங்க.
ஏன்னா சில பேர் அதை கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் எந்த ஒரு விஷயம் டைரக்டா நீங்க போய் கான்டாக்ட் பண்றீங்களோ அதுக்கு தான் ஒரு மதிப்பு இருக்கும். மூணாவது கேட்டகரி என்னன்னா, ப்ரொடக்ஷன் கம்பெனி கம்பெனியா ஏறி இறங்குவாங்க. சரிங்களா? அப்படி ஏறி இறங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபைல் வச்சிருப்பாங்க. அந்த ப்ரொஃபைல் பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு ப்ரொஃபைலா இருக்கும். ஃபோட்டோஸ், அந்த ஃபோட்டோஸ்லாம் பாத்தீங்கன்னா வீட்டில் எடுக்கிற அந்த ஒரு ஃபோட்டோஸ் இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். மொபைல்ல எடுக்கிற ஃபோட்டோஸு, ஓகே, அந்த மாதிரி. அப்புறம் ஏதாவது ஒரு பாட்டு பாடி வச்சிருக்காங்க அப்படின்னா அது ஜஸ்ட் அப்படியே மொபைல்ல ஏதாவது ஆப்ல எல்லாம் பாடுவாங்கல்ல, அந்த ஸ்மியூல் அந்த மாதிரி ஸ்டார் மேக்கர் அந்த மாதிரி ஆப்புங்கள்ல பாடக்கூடிய அந்த பாடல்களை எடுத்து வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு அதை வந்து வாட்ஸ்அப்ல அமுச்சு விடுறது, நம்பர் எங்கேயாவது கண்டுபிடிச்சி வாட்ஸ்அப்ல அமுச்சு விடுறது, இல்லைன்னா டைரக்டாவே போயிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபைலை வச்சுக்கிட்டு போவாங்க. ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கமர்ஷியலா ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒருத்தரை அந்த சினிமால போடணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு அந்த காசை போட்டா திருப்பி எடுக்க முடியுமான்றதை அவங்க பார்ப்பாங்க. உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணுங்கிறதுல ரெண்டாவது பட்சம் தான். அப்போ யாரை போட்டா அவங்க போட்ட முதல்ல திருப்பி எடுக்க முடியும்ன்றதுதான் ஃபர்ஸ்ட் நோக்கமா பார்ப்பாங்க. அப்போ அவங்க ரொம்ப பேமெண்ட் கேக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துலதான் இவங்க இந்த ரெண்டாவது கேட்டகரிக்கு வருவாங்க. எப்படி இந்த பாப்புலர் இல்லாம ஆனா டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறவங்க கிட்ட வருவாங்க. அப்படி வரும்போதுதான் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கிடைக்கும் போது நீங்க நழுவ விடாம இருக்கணும்னா நீங்க உங்களோட ப்ரொஃபைலை வந்து ப்ரொஃபஷனலா வைக்கணும். போட்டோஸ் எடுக்கிறீங்கன்னா போட்டோ ஷூட் எடுக்கணும். ப்ராப்பரான கேமரா வச்சு, கேமரா மேன் வச்சு, சரிங்களா, ஒரு ஸ்டூடியோல நல்ல அவுட்டோர்ல அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் போட்டோஸ் எடுக்கணும். நீங்க வந்து சிங்கரா இருக்கீங்கன்னா உங்களோடது வந்து ஸ்டூடியோல ரெக்கார்டிங் பண்ண வாய்ஸ், மிக்ஸ் மாஸ்டர் பண்ணக்கூடிய வாய்ஸ், அந்த மாதிரி வாய்ஸஸ் எடுத்து கொடுக்கணும். ரா வாய்ஸஸ்ன்னு இருக்கு, மியூசிக் கலக்காத ரா வாய்ஸ். அதை நீங்க மிக்ஸ் மாஸ்டர் பண்ணியிருந்தாலும் சரி பண்ணாம இருந்தாலும் சரி ரா வாய்ஸ் கொடுங்க. அதுலதான் உங்களோட கிளாரிட்டி தெரியும். அதே மாதிரி கொஞ்சமாவது பயிற்சி இருக்கணும். நானும் பாடுறேன்னு சொல்லிட்டு அதுல சுதி இல்லை, தாளம் இல்லை, ஏத்த இறக்கிறதுன்னு தெரியல, அதுல இருக்க அந்த கமக்கங்கள்லாம் பாடவே முடியல அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க என்ன ஸ்டூடியோல போய் பாடினாலும் யூஸ் கிடையாது. ஸோ நீங்க ப்ரெசன்ட் பண்றது வந்து ஒரு ப்ரொஃபஷனலா ப்ரெசன்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சான்சஸ் ஆர் தேர். ரெண்டாவது என்னன்னா, இன்னொருத்தரை நம்பிட்டு நம்பிட்டு உக்காந்துக்கிட்டு உங்களோட காலத்தை தள்ளிக்கிட்டே போகாதீங்க. ஏன்னா வயசு அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட்டு. ஒரு ஏஜ் பார் தாண்டிடுச்சுன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரிக்குள்ளார நுழையிறதே ரொம்ப கஷ்டம். முடியாதுன்னு நான் சொல்லலை, கஷ்டம். சினிமா இண்டஸ்ட்ரி இது மட்டும்தான் நோக்கம், இது மட்டும்தான் கோணம், இது மட்டும்தான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு கடிவாளம் கட்டிக்கிட்டு சில பேர் இருப்பாங்க.
ஓகேங்களா? அது சரியான ஒரு விஷயமா இல்ல தவறான விஷயமா? அப்படி இருந்தா நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா? அப்படி நம்ம ஃபோக்கஸ்டா இருந்தாதான் நம்மளால வந்து ஜெயிக்க முடியுமா? இல்ல நம்ம வேற ஏதாவது ஒரு டைவர்ஷன்ல இருந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியுமா? அதை பத்தி தான் நம்ம அடுத்த வீடியோல பேச போறோம். So stay tuned with my channel, subscribe பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இந்த சேனல்ல கொடுக்க போறேன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னோட அனுபவத்துல இருந்து நான் படிச்ச விஷயங்களை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much for subscribing, for being with me. And உங்களோட டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கூட நீங்க இந்த கமெண்ட்ஸ்ல கேட்கலாம். ஸோ பேய் கொட்டு மூவி சீக்கிரமாவே தேட்டரில் ரிலீஸ் ஆக போது நீங்க எல்லாரும் வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணணும். அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் this video. Bye.